சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.
பனித்துகள்கள் எவ்விதமாக மேலிருந்து தனித்தனியாக கீழே விழுவதைப் போலவே நம்முடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு நிகழ்வும் தேவன் நியமித்தபடி அந்தந்த காலங்களில் அதனதன் வேளைகளில் தேவனால் அனுப்பப்பட்டு நியமிக்கப்பட்டு நடைபெறுகிறதாக இருக்கிறது. புயல் எதையும் வீழ்த்திவிட முடியும், ஆனால் அது கழுகை வீழ்த்திவிட முடியாது. ஏனென்றால் கழுகு புயலுக்கு மேலாக தன்னுடைய இறக்கைகளை விரித்து மேலெழும்பக்கூடியதாக இருக்கிறது. அதுபோல விசுவாசிகள் பயங்கரமான சோதனைகளாக இருக்கலாம், அதன் மத்தியிலும் தேவனை நம்பி மேலே எழும்ப வேண்டியவர்களாக இருக்கிறார்கள். இந்த உலகத்தில் மிக மிக பிரகாசமான ஒளியூட்டும் விளக்காக இருந்தாலும் அது சூரியனுடைய பகல் நேர வெளிச்சத்தை மிஞ்சிவிட முடியாது. அதுபோல் இந்த உலகத்தில் பெரிய மகிமையான மேன்மையான காரியங்களாக எதுவும் காணப்பட்டாலும் அது தேவனுடைய மாட்சிமைக்கும் மகிமைக்கும் முன்பாக நிற்க முடியாது. ஒரு மரமானது அடிக்கடி பிடுங்கப்பட்டு வெவ்வேறு இடத்திற்கு மாற்றப்படும் பொழுது அது சரியாக வேர் பிடிக்க முடியாது. அதுபோல கிறிஸ்துவில் நிலைத்திருந்து வாழ்கிற வாழ்க்கை இல்லை என்றால் நம்முடைய வாழ்க்கையில் நிலையற்றவர்களாக, ஆவிக்குரிய வாழ்க்கையில் தடுமாறுகளாகவே காணப்படுவோம். ஒரு கொள்ளன் இரும்பு துண்டை எடுத்து நெருப்பில் போட்டு எவ்வளவு அடி அடித்தாலும் அந்த இரும்பு துண்டு இல்லாமல் போக அவனால் செய்ய முடியாது. அதுபோல தேவனுடைய வார்த்தை எவ்வளவுதான் தாக்கப்பட்டாலும், எத்தனை மக்கள் அதை தொடர்ந்து அதனுடைய மேலான தன்மையை வல்லமையை அழிக்கும்படியாக பிரயாசப்பட்டாலும் ஒரு நாளும் இந்த உலகத்தில் அது முடியாத காரியமாகவே இருக்கும். கலங்கரை விளக்கானது கடலில் எவ்வளவு தூரத்தில் வருகிற கப்பல் மாலுமியும் பார்க்கக்கூடிய விதத்தில் அதனுடைய ஒளியை பிரகாசிப்பித்து வெளிப்படுத்தும். அதுபோல ஒரு கிறிஸ்தவன் தன்னுடைய வாழ்க்கையின் சாட்சியை மற்ற மக்களுக்கு முன்பாக பிரகாசித்து கிறிஸ்துவை வெளிப்படுத்தும்படியான விதத்தில் காணப்பட வேண்டும்.
ஒரு நோயாளி மருத்துவருடன் எந்த விதத்திலும் வாதிடாமல் மருந்தை நம்பிக்கையோடு கூட வாங்கி எடுத்து சென்று அதை உட்கொள்கிறான். அதே போல ஒரு பாவி கிறிஸ்துவோடு கூட எந்த விதத்திலும் தர்க்கிக்காமல் அவர் கொடுக்கிற இந்த ரட்சிப்பின் கிருபையை அவன் நம்பிக்கையோடு பெற்றுக்கொள்ளும் பொழுது அவனுடைய ஆத்தும கொடிய வியாதியிலிருந்து மீட்கப்படுகிறவனாக இருக்கிறான். தாவீதின் சிறிய கவன் கல்லானது இராட்சதனான கோலியாத்தை வீழ்த்தியது. அதுபோல் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற மிகச்சிறிய நம்பிக்கையும் கூட வாழ்க்கையில் பெரிய இடர்களை வெல்ல முடியும் தேவனுடைய கிருபையினால். நோவாவின் பேழையில் இருந்தவர்கள் மாத்திரமே பாதுகாக்கப்பட்டார்கள், மீட்கப்பட்டார்கள். ஆனால் நோவாவின் பேழைக்கு உள்ளாக இல்லாதவர்கள் முற்றுமாக அழிந்து போனார்கள். கிறிஸ்துவில் இருப்பவர்கள் மாத்திரமே நிரந்தரமாக பாதுகாக்கப்படுவதும் மீட்கப்படுவதுமாக காணப்படுவார்கள். ஆனால் கிறிஸ்துவின் பேழைக்கு உள்ளாக இல்லாத எவருமே அழிந்து விடுவார்கள் என்பது நிச்சயம். கிறிஸ்துவை நோக்கி பார்த்த பொழுது பேதுரு தண்ணீரில் மேல் நடந்தான். ஆனால் என்றைக்கு அவன் கண்களை கிறிஸ்துவை பார்ப்பதை விட்டுவிட்டு அலைகளை பார்க்க ஆரம்பித்ததோ அப்பொழுது அவன் மூழ்க ஆரம்பித்தான். நாம் நம்முடைய வாழ்க்கையில் கிறிஸ்துவை நோக்கி பார்த்தே போய்க் கொண்டிருக்கும் பொழுது அலைகளைப் போல பல பிரச்சனைகள் போராட்டங்கள் இருந்தாலும் நாம் தண்ணீரில் நடந்ததைப் போல வெற்றியாய் நடந்து செல்ல முடியும். ஆனால் நம்முடைய பிரச்சனைகளை நோக்கி பார்த்து கொண்டு நம்முடைய வாழ்க்கையில் கிறிஸ்துவை பார்க்க தவறும் பொழுது நாம் அலைமோதுவோம், தண்ணீரில் மூழ்வதற்கான ஆபத்து உண்டு என்பதை மறந்துவிடக்கூடாது.
சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.